போதெல்லாம் போது கொண்டு உன் பொன்னடி புனையமாட்டேன், தீதிலா மொழிகள் கொண்டு உன் திருக்குணம் செப்பமாட்டேன்.
காதலால் நெஞ்சமன்பு கலந்திலேனது தன்னாலே ஏதிலேனரங்கற்கல்லே என் செய்வான் தோன்றினேனே.
குரங்குகள் மலையை நோக்க குளித்துத் தாம் புரண்டிட்டோடி தரங்க நீர் அடைக்கலுற்ற சலமிலா அணிலும் போலேன்.
மரங்கள் போல் வலிய நெஞ்சம் வஞ்சனேன் நெஞ்சு தன்னால் அரங்கனார்காட்செய்யாதே அளியத்தேனயர்க்கின்னேனே.
உம்பரால் அறியலாகா ஒளியுளாரானைக்காகி செம்புலாலுண்டு வாழும் முதலை மேல் சீறி வந்தார்.
நம்பரமாயதுண்டே நாய்களோம் சிறுமையோரா எம்பிரார்காட்செய்யாதே என் செய்வான் தோன்றினேனே.